எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thayar cooking channel Sangeetha. Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டான, அதே சமயம் சுலபமாகவும் செஞ்சிடலாம். இது வறுத்த பொரி அரிசி உருண்டை. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சாப்பாட்டு அரிசி ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக ரேஷன் அரிசிலையும் செய்யலாம், பச்சை அரிசி இருந்தாலும் செய்யலாம். எந்த அரிசியில் செஞ்சாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இந்த வாணலில் கொட்டி வறுத்துக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அரிசி பொரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வறுக்கணும். கை விடாமல் கிளறி விடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. அரிசி எல்லாமே ஈவனாக பொரிஞ்சிடுச்சு. இந்த அளவுக்கு பொரியணும் பாருங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். அரிசி நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்குங்க வாசனைக்கு. இது கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரவை பக்குவத்துக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு ரொம்ப மழை மழைன்னு அரைச்சிடக்கூடாது. இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம வெல்லத்தை கரைச்சிக்கலாம். உடச்ச வெல்லம் ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். எந்த கிளாஸில் அரிசி எடுத்தனோ அதே கிளாஸில் ஒரு கிளாஸ் வெல்லம் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். வெல்லம் கரைஞ்சால் போதும். கரைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டணும். அதுக்காக தான் வெல்லத்தை கரைச்சிக்கிறோம். இப்போ வெல்லம் கரைஞ்சிடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டி வச்சுக்கோங்க இதை. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி தேவைப்படும். ஏற்கனவே நம்ம ஒரு கிளாஸ் வெல்லம் கரைச்சி வச்சுருக்கோம். தண்ணி கொதித்து வரட்டும். இப்போ தண்ணி கொதிச்சுட்டு ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்குங்க. அடுப்பை ஸ்லோ பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். ஒரு கையால் கலந்து விட்டுக்கிட்டே சேர்த்துக்கிட்டே இருங்க. அரிசி நல்லா முக்கால் பாகத்துக்கு வெந்து வந்ததுக்கப்புறம் வெள்ளை கரைச்சலை சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ வெள்ளை கரைச்சலை சேர்த்துக்கலாம்.
கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா வெந்து கெட்டியாகி வர அளவுக்கு கலந்து விட்டுட்டே இருங்க. விட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்துடுச்சு. கெட்டியாக வரணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். நான் ஒரு தேங்காய் எடுத்து துருவி இந்த மாதிரி தட்டில் கொட்டி பரப்பி வச்சுருக்கேன். இப்போ நம்ம செஞ்ச மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்து உருண்டை பண்ணணும். மாவை ரொம்ப ஆற விட்டுறக்கூடாது, கொஞ்சம் சூடாக இருக்கும்போது பிடிக்கணும் உருண்டை. அப்போ தான் தேங்காவில் நல்லா ஒட்டும். இப்போ உருண்டை பண்ணிவிட்டு தேங்காவில் போட்டு புரட்டி எடுங்க. நல்லா டேஸ்ட்டான வறுத்த பொரி அரிசி உருண்டை ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.